அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சயலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சயத்தால் போயிட்டு இருக்கும். பொதுவாகவே மனிதராக பிறந்த எல்லாருக்குமே ஒரு தலைவலி இருக்குங்க. அப்படியே படிக்கிற பிள்ளைகளுக்கு 1 ஹவர் கழிச்சு நெக்ஸ்ட் பீரியட் என்னது, மேக்ஸா, சயின்ஸா, கெமிஸ்ட்ரியா, ஓ காமர்ஸா, ஓ அக்கௌண்ட்ஸா, போச்சா, பார்த்தா ரொம்ப கெடுபடியாக இருப்பார். இந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தை எப்படி நம்ம தள்ள போகிறோமோ அப்படிங்கிற தலைவலி படிக்கும் பொழுது. சரிங்களா? பெரியவர்கள் என்ன செய்வாங்க, இந்த தேதி மாதம் பிறந்த 2ஆம் தேதி ஆகுதுங்க, ஆகஸ்ட் 2. சரிங்களா? அப்படின்னு வச்சுக்கோங்க, 4ஆம் தேதி ஒரு லோன் டியூ வருது, இதுக்கு நம்ம எப்படி கட்ட போகிறோம் அப்படிங்கிற தலைவலி. சரிங்களா? மருமகளாக இருக்கிற ஒருத்தவங்களுக்கு வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போனே மாமியா இதை செய்ய அதை செய்யுன்னு சொல்லுமே, இந்த மாமியாவை எப்படி தான் சமாளிக்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தலைவலி. சரியா? பிள்ளைகளாக பிறந்தவங்க வீட்டுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் விளாண்டுட்டு இருக்கும் பொழுது டியூஷனுக்கு போகலையா, டியூஷனுக்கு போகலையா, நேரமாச்சு, செல்லை பார்க்காத, கீழே வச்சுட்டு கிளம்பு கிளம்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த அம்மாவோட ஒரே தலைவலி. இப்படி எல்லாருக்குமே ஒரு தலைவலி உண்டு. ஆனால் இது வந்து நம்ம வார்த்தையால் சொல்லுகின்ற தலைவலிகள். வேதனை அப்படிங்கிறது வந்து இருக்காது, சும்மா வாய் வார்த்தைக்கு சொல்கிறது, ஒரே தலைவலியாக போச்சு அப்படின்னு. ஆனால் பல்வலியும் தலைவலியும் தனக்கு வந்தால்தான் தெரியும்னு ஒரு தமிழில் வந்து பழமொழி உண்டு, மூதுரை. சரிங்களா? அதுபோல் இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம். இவங்க வந்து தற்சமயம் வந்து 10th படிக்கிறாங்க. உங்களுக்கு தலை வலிக்குது. சரிங்களா? அதீதம் வலிக்குது, படிப்பில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியலை தற்சமயம். அப்படின்னா ஏன் இந்த நிலைமை அப்படின்னு அவங்க பேரண்ட் கேட்குறாங்க. பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு தலை வலிக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்முடைய ஆசிரியர் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, சூரியன் அப்படிங்கிற சம்மந்தப்படுவார். சூரியன்கிற கிரகம் தலைவலிக்கு காரணகர்த்தா ஆயிடுவார். செவ்வாய் அப்படிங்கிறவர் தலை கிருகிருப்புக்கு காரணகர்த்தாவாக ஆயிடுவார். சொல்லுவாங்களே, அதே கிருகிருன்னு வருது அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. அப்படி குஞ்சி ஒரு பொருளை எடுத்தால் எனக்கு கிருகிருன்னு வருது, ஒரு படபடப்பாக இருக்குது அப்படின்னா அங்கே வந்து செவ்வாய் சம்மந்தப்படுவார். சரிங்களா? தலைவலிக்குது அப்படின்னா சூரியன் சம்மந்தப்படுவார். சரிங்களா? மனித மூளையில் அந்த ஒரு சில இயக்கங்கள் சரியில்லாமல் இருக்கும் பொழுது, சூரியனுடைய காரகத்துவம் பாதிக்கப்படும் பொழுது, சரிங்களா, நம்மளுக்கு வந்து தலைவலிக்கும். இப்போ இந்த ஜாதகத்தை ஏன் இந்த ஜாதிக்கு தலைவலிக்கு அப்படின்னா இலகுவாக சொல்லிடலாம், கோச்சார கிரகங்கள். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம். இவங்களுடைய பிறப்பின் லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விருச்சிகம். இன்று 16 வயது போகுது. சரிங்களா? அப்படி கிராஸ் ஆகி கிராஸ் இப்போ வந்து நம்மளுடைய மகர அட்சலக்கணத்துக்கு வந்துருச்சு. உத்தாடம் 2 போகுது.
உத்திராடம் 2 அப்படின்னா சூரியன். அந்த சூரியன் மகர அட்சலக்கத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றவர்? அட்டமாதிபதி ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் எங்கே இருக்காரு? 11ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்காரு. ஆடடா, 8ஆம் அதிபதி 11 நல்லா தானே இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இருக்கிற இடம் நல்ல இடம், ஆனால் செய்கிற சேட்டை பெரிய சேட்டை. அப்புறம் இந்த 11ஆம் இடத்துல வந்து நேரம் அவர் எங்கே பார்ப்பார்? 5ஆம் இடத்த பார்ப்பார். 5னா மனம். இப்போ நம்ம சொன்னோம்ல, நெக்ஸ்ட் பீரியட் மேக்ஸா எப்பா அப்படிங்கிறோம்ல, அப்படி அந்த மனசை போட்டு பாதிக்கிறது. சரிங்களா? அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியாக இருக்கிற சனி பகவான் அட்டமாதிபதி அப்படிங்கிற இடத்துல இருக்கிறார். ஆனால் சனி பகவான் யார் அப்படின்னோம்னா 1 2 அப்படிங்கிற இரு நல்ல ஆதிபத்தியங்களை கொண்ட சனி பகவான் அட்டமத்தில் இருக்கிறார். ஆனால் அவர் இந்த 2ஆம் பாகம் அப்படிங்கிற இடத்துக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கார். அப்புறம் படிப்பு, நல்ல படிப்பு, எப்படி படிப்பு சூப்பராக வரணும்னு இருக்கு. மெதுவாக படித்தா நல்லா படிச்சிருவாங்க. இரவில் படிக்கணும்னு இருக்குது. சரிங்களா? ஆனால் ஜாதகிக்கு அது 8ஆம் இடம். அதனால் ஜாதகியால் படிக்க முடியல. எப்படி ஜாதகியால் படிக்க முடியல. சரிங்களா? இதில் போக பார்த்தோம் அப்படின்னோம்னா இன்றைக்கு கோச்சார கிரகத்தில் இருக்கிற சூரியன், இப்போ நான் எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கி வந்து 2ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024. இப்போ வந்து ஆடி மாதம் இயங்குது. கோச்சார சூரியன் நம்ம அண்ணன் இங்கே போய்கிட்டு இருக்கார். இவர் யார்? இந்த அட்சலக்கணத்துக்கு அட்டமாதிபதி. எங்கே இருக்கிறாரு? 7ஆம் இடத்துல. 7ஆம் இடத்துல தானே இருக்கிறாரு. பறையான் தலைவலிக்கு அப்படின்னோம்னா 7ஆம் இடத்துல இருக்கிற நம்ம சூரிய பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையில லக்னத்தை பார்ப்பாரு. லக்னம்னா என்ன? ஜாதகர்னு சொல்லலாம். இன்னொன்று வேற என்ன சொல்லலாம்? 12 பாகங்களுக்கும் உடல் உறுப்பு கொடுத்துறாங்களா, அது வந்து தலை. சரிங்களா? அப்போனா தலை சார்ந்த பிரச்சனை. நம்ம முதல்ல என்ன சொன்னோம்? நம்முடைய ஆசிரியர் சொல்லி கொடுத்ததன்படி சூரியன் அப்படிங்கிறவர் தலைவலிக்கு காரணகர்த்தாவாக இருப்பார். அப்புறம் அவர் என்ன செய்கிறாரு? தலையை போய் பார்க்கறனால அட்டமாதிபதியாக இருந்து 7ஆம் வீட்டில் இருந்து லக்னத்தை பார்க்கறதுனால இந்த ஆடி மாதம் முழுவதும் தலை வலிக்கும். சரிங்களா? அதற்கப்புறம் இந்த ஆடி மாதம் முடிஞ்சு இந்த ஆவணி மாதம் சூரியன் தன் வீட்டுக்கு பிரவேசிப்பார்ல, அப்புறம் இந்த அட்சலக்கணத்திற்கு 8ஆம் இடத்துல அப்படி இருக்கும் பொழுது இங்கேருந்து தன்னுடைய பலன் ரெண்டை பார்ப்பார். அப்போனா உங்களுக்கு வந்து படிப்பு அந்த 1 மந்த் தடைப்படும். எப்படியும் வரும். இப்போ வந்து தலைவலிக்குன்னு இருக்கிறாங்க. அடுத்து வந்து ஆவணி மாதம் வரும்பொழுது படிப்பு சார்ந்த தடைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போனா இந்த சூரியன் அப்படிங்கிறத டேஞ்சர் பண்ணுறாரு. ஏன்? அவர் தான் அட்டமாதிபதியாக சுற்றி சுற்றி வர்றாரு. ஒவ்வொரு 30 நாளைக்கு வரைக்கும் ஒவ்வொரு கட்டமாக டக்கு டக்குன்னு நான் வந்துட்டே இருப்பார். அப்படின்னா அவர் யார்? பிரச்சனைகளை தரக்கூடியவர். சரிங்களா? அப்படின்னா அனைத்து ஜாதகமே சூரியன் குரு அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அதீதமான முக்கியத்துவம் கொண்டவங்க. அப்போனா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, தற்சமயம் இது வந்து ஆடி மாதம். சரிங்களா? உதாரணத்துக்கு இன்னும் 2 தினங்களில் வந்து ஆடி அமாவாசை வரப்போகுது. சரிங்களா? நம்மளுடைய ஆசிரியர் உயர்திரு புருடமூர்த்தி என்ன சொல்லுவாங்கன்னா, சரிங்களா? யார் யாருக்கெல்லாம் நம்மளை மகர அட்சலக்கணம் போகுதோ, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த அட்சலக்கணம் முடியும் வரைக்கும் அமாவாசை வழிபாடு, மூத்தோர்கள் வழிபாடு, பித்திருக்கிழமைகளை சரியாக செய்யும் பொழுது நம்ம தப்பிச்சுக்கலாம்னு சொல்வார். எப்படி சூரியன் அப்படின்னு கணக்கு பண்ணி நம்ம என்ன செய்யணும், இந்த ஆடி அமாவாசையில் இந்த பாப்பா என்ன செய்யணும், தன்னுடைய தாய் தகப்பனோட இணைந்து போய், சரிங்களா, அவங்க கொடுக்குற முன்னோர்கள் வழிபாட்டில் கலந்துக்கிட்டால் போதும். சரிங்களா? கலந்துக்கிட்டு ஒரு தெய்வ வழிபாடு பண்ணாங்கன்னா சரியாயிடும். சரிங்களா? அப்போனா இந்த ஜாதகம் என்ன சொல்லுது, ஜாதகி நோய்வாய்ப்படணும்னு இருக்குது, 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, முதுகு தண்டுவடம், குறுக்கு பிரச்சனை, 1 பாத்ரூம் 2 பாத்ரூம் பிரச்சனை, சரிங்களா? இப்படி பிரச்சனை ஆட்படணுங்கிற அமைப்பு இருக்குது. அந்த பிரச்சனையில் இருந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? அந்த தலை குளிக்கிறது சார்ந்த ஒரு சில ட்ரபிள் இந்த ஜாதகத்தில் இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ நான் ஒரு ஜாதகத்தை போட்டனேமே, நம்ம வந்து 2 கிரகம் தான் எடுத்திருக்கோம். பாருங்கள், லக்னாதிபதி சனி பகவான், எங்கட நட்சத்திரம் யார், சூரிய பகவான். இது போல் நம்ம குருவை வேற போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அதாவது இந்த ஜாதகத்திற்கு 3 12 அப்படின்னு ஆதிபத்தியம் பெற்றவர் யாருன்னா குரு பகவான். சரிங்களா? ஏன் இந்த 12ங்க அப்படின்னா விரையாதிபதி. சரிங்களா? அவர் எங்கே இருக்கார், லக்னத்தில் இருக்கார். அப்புறம் லக்னம் நம்ம இருக்க தலை சொன்னோமா, அப்படின்னா தலை சார்ந்த விரயங்கள் இந்த ஜாதகத்துக்கு போகணுங்கிற பிராப்தம் இருக்குது. அதனால தலை வலிக்குது. சரிங்களா? இப்படி கூட எடுத்துக்கலாம். ஒன்று ஜாதகரே விரயம் பண்ணணும். சரிங்களா? இப்போ என்னை மாதிரி ஒரு 45-50 வயசுக்காரன்னு வச்சுக்கோங்க, கையில் ஒரு 1000 ரூபா கிடச்சா உடனே 900 ரூபாய்க்கு செலவழிச்சிருவேன். சரிங்களா? மிச்சம் 100 ரூபா வீட்டுக்கு கொண்டு போவேன். வீட்டில் போனால் வாசம் வைவாங்க. சரிங்களா? அது போல் ஜாதகராகவே விரயம் பண்ணுறது என்னைய மாதிரி ஆளுங்க. இது சின்ன பிள்ளை அப்படிங்கிறனாலையும் உடல் நோயாப்பட்டிருக்காங்க, தலை வலிக்குது அப்படின்னாலும் இவங்க வந்து தலை சார்ந்த பிரச்சனையில் குருவும் உணர்த்துறாரு. என்ன செய்றாரு குருபவன் வந்து இவங்களுக்கு வந்து தலை சார்ந்த விரயங்கள் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் இவங்களை தற்காத்துக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு கோயில் சார்ந்த ரெமடி கொடுத்துருக்கோம். எளிமையான கோயில், ஒரு மரத்துக்கு தண்ணி ஊற்றுறது. சரிங்களா? அதை பண்ணுங்க, சரியாயிடும், 1 வீக்கில் சரியாயிடும் அப்படின்னு சொன்னேன். அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. என்ன காரணம்னா, நம்ம எடுத்துக்கிட்ட 2 கிரகம் தான், லக்னாதிபதி யார், நட்சத்திராதிபதி யார், அந்த நோய்க்கு என்ன காரகத்துவம், யார் காரகமாக இருப்பாங்க அப்படின்னு பார்க்குறப்ப சூரியன், இவர் அட்டமாதிபதியாக இருக்கிறாரு. சரிங்களா? அதனால் அந்த பிரச்சனை வந்து ஹெவியாக இருக்குது. சரிங்களா? இப்படி நம்ம எளிய முறையில் பலன் எடுக்கிற அற்புதமான ஜோட முறையை உருவாக்கிய எங்களுடைய தென்னடார் கிராமத்தைச் சேர்ந்த எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பூர்ணமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த குருமார்கள் அனைவருக்குமே இந்த தருணத்தை நம்ம நன்றி சொல்லணும். நம்ம சேனலில் இப்படி கொஞ்சம் எளிய வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.